மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய விலாசம் காப்பு செய்யுள் சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பர திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி சத்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி மகாஸ்ரீ சூரிய விலாசம் நான்கு வேதங்களும் நற்புராணங்களும் நலமுடன் சொன்ன ஒன்றே நான்கு வேதங்களும் நற்புராணங்களும் நலமுடன் சொன்ன ஒன்றே நலமான கீதையும் நாட்டிச் சிறப்பித்த நற்குண ஜோதி ஒன்றே நான்கு வேதங்களும் நற்புராணங்களும் நலமுடன் சொன்ன ஒன்றே நலமான கீதையும் நாட்டி சிறப்பித்த நற்குண ஜோதி ஒன்றே வான்மறை முகமதின் வழிவந்த வேதனும் வாசித்து வைத்த ஒன்றே வான்மறை முகமதின் வழிவந்த வேதனு வாசித்து வைத்த ஒன்றே வல்லமை பெற்றிட்ட வல்லலாசும் வழி என்று சொன்ன ஒன்றே வான்மறை முகமதின் வழிவந்த வேதனு வாசித்து வைத்த ஒன்றே வல்லமை பெற்றிட்ட வல்லலாம் இயேசுவும் வழி என்று சொன்ன ஒன்றே தேன்மழை பௌத்தமும் தெளிவான சமணமும் தெளிவென்று கொண்ட ஒன்றே தேன்மழை பௌத்தமும் தெளிவான சமணமும் தெளிவென்று கொண்ட ஒன்றே தேவாரமும் தெய்வத் திருவாசகம் சொன்ன தெய்வீகமான ஒன்றே தேன்மழை பௌத்தமும் தெளிவான சமணமும் தெளிவென்று கொண்ட ஒன்றே தேவாரமும் தெய்வ திருவாசகம் சொன்ன தெய்வீகமான ஒன்றே ஆன்மீகம் இதுவென்று ஆதாரமாய் காட்டி அறிவினை தந்த குருவே ஆன்மீகம் இதுவென்று ஆதாரமாய் காட்டி அறிவினை தந்த குருவே விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளிந்த சரணே அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளிந்த சரணே ஆன்மீக இதுவென்று ஆதாரமாய் காட்டி அறிவினை தந்த குருவே விலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த சரணே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த சரணே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம் கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் ஞான பிரம்மாண்ட விலாசம் விசாலமான கால விலாசம் ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடி கால யுக விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு சீர் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து கண்ணா ஜென்மலாப விலாசம்